நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போற எபிசோட்ல நம்ம கார்த்திக்கு உண்மை தெரிய வருமா வராதா, நம்ம இலக்கியாவுடைய பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னா இந்த ரோட்டில் வந்து பார்க்க போறோம். நம்ம கார்த்திக் உண்மை தெரிய வந்து இந்த அஞ்சலியை அடிச்சு விரட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த ரோடுக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த ரோடுவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த ரோடு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வரப்போற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த போலி சாமியார் சொன்ன எல்லாத்தையுமே அந்த சிந்தாமணியும் அந்த அஞ்சலியும் அப்படியே வந்து நம்பிடுறாங்க. நம்ம வசந்தோடைய பிளான் படி அந்த சாமியார் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக வந்து நடிச்சிட்டாங்க. இந்த சிந்தாமணியும் உடனே அந்த அஞ்சலியை கால் பண்ணி வர வச்சு நடந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. நம்ம இலக்கியாவை வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு இப்படி ஒரு ஐடியா இருக்கா அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா உடனே அதை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒத்துக்கிறாங்க. இப்போ நாளைக்கான எபிசோட்ல அந்த சாமியார் செய்ய போற பூஜையில இந்த அஞ்சலி அந்த அஞ்சலியும் அந்த சிந்தாமணியும் வந்து கலந்துக்க போறாங்க. அந்த அஞ்சலி என்னடான்னா பயங்கரமான சந்தோஷத்துல வந்து வராங்க. அவ்வளவுதான், இந்த பூஜை மட்டும் முடிஞ்சுன்னா இந்த இலக்கியாவுக்கு ஒரு முடிவு கட்டின மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம தான் அந்த வீட்டுக்கு மகாராணி அப்படின்னு மாதிரி பயங்கரமான சந்தோஷத்துல அந்த பூஜையில வந்து கலந்துக்கிறாங்க. ஆனா அந்த பூஜையே இந்த அஞ்சலிக்கு தான் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியாவும் நம்ம ஜானகியம்மாவும் ஒரு பக்கம் பயங்கரமான சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வசந்த் பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா சொன்ன மாதிரியே அந்த பூஜையில நடக்கிற எல்லாத்தையுமே அப்படியே லைவா பாக்குற மாதிரி அந்த அஞ்சலிக்கு தெரியாத மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கேமராவை பார்த்தீங்கன்னா பிக்ஸ் பண்ணி அப்படியே டேரெக்டா நம்ம இலக்கியாவுக்கு பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம இலக்கியா வீட்டுல உட்காந்தே நம்ம ஜானகியம்மாவும் நம்ம இலக்கியாவும் அங்க நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா லைவா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி மட்டும் பண்ணாம வீட்டுல இருக்கிற எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு லைவா வந்து போட்டு காட்டே இருக்கணும். நம்ம கார்த்திக், நம்ம கௌதம், இந்த பைரவி எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு டிவி பாக்குற மாதிரி வந்து பார்த்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இந்த அஞ்சலி வசமா வந்து க கையங்காலமா வந்து சிக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி அப்படியே அந்த அவங்க அம்மா சிந்தாமணி கூடயே வந்து போயிருப்பாங்க. பார்க்கவே வந்து செமையா இருந்திருக்கும். நம்ம இலக்கியாவுக்கு இது தோணமா போச்சு. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம இலக்கியா அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அந்த அஞ்சலி உண்மையை சொன்னா அதை மட்டும் நம்ம கார்த்திகிட்ட போட்டு காட்டினாலே போதும், நம்ம கார்த்திக் அந்த அஞ்சலிக்கு ஒரு முடிவு கட்டிடுவாங்க. இப்போ வரப்போற எபிசோட்ல அந்த பூஜை பதினெட்டு காலையிலே வந்து ஆரம்பிக்குது. இந்த அஞ்சலியும் பதினெட்டா வீட்டுல கார்த்திகிட்ட என்னடா போய் சொல்லிட்டு போறதா அப்படின்னு மாதிரி யோசிச்சு பதினெட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சும்மா போயிட்டு வரேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு பதினெட்டு கிளம்பி போறாங்க. இந்த அஞ்சலி பையனுக்கு போகும்போது நம்ம கார்த்திக் கூட சொல்றாங்க, இல்லை நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் பையனுக்கு இந்த அஞ்சலி ஏதோ ஒன்று சொல்லி த தப்பிச்சுட்டு பையனுக்கு அங்கேருந்து நேராக அந்த கோயிலுக்கு வந்து போறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த சாமியார் பையனுக்கு பூஜைக்கு எல்லாமே பையனுக்கு தயாராக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம வசந்தம் பையனுக்கு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த சாமியார் பையனுக்கு அந்த அஞ்சலி வந்த உடனே பையனுக்கு உட்கார வச்சு எல்லாத்தையும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் என்னென்ன நடக்குது அப்படின்னு எல்லாத்தையும் உண்மையை சொல்லு அப்படின்னு மாதிரி சொல்லும்போது இந்த அஞ்சலி பையனுக்கு த கர்ப்பமா இருக்கிறத தவிர மற்ற எல்லாத்தையும் வந்து சொல்றாங்க. அப்பதான் அந்த சாமியார் பையனுக்கு நீ ஏதோ ஒரு உண்மையை வந்து மறைக்கிற அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்கும்போது தான் இந்த அஞ்சலி பையனுக்கு வசமா வந்து சிக்கிக்கிறாங்க. வசமா சிக்கிக்கிறது மட்டும் இல்லாம நான் வந்து பிரெக்னெண்டா இல்லை அப்படின்னு மாதிரி வந்து உண்மையை சொல்ல போறாங்க. அதை தான் நம்ம இலக்கியா ரெக்கார்ட் பண்ணி வச்சு நம்ம கார்த்திகிட்ட வந்து போட்டு காட்ட போறாங்க. அவ்வளவுதான், இந்த அஞ்சலி அந்த ஒரு கதையோட வந்து முடிய போகுது. இந்த அஞ்சலி கண்டிப்பா வீட்டு விட்டு வெளியே போயிடுவாங்க. நம்ம இலக்கியாவுக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போறது கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு.